வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் செய்முறை தேர்வு டாஸ்க் நாலு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டாஸ்க் நாலு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், இதை பற்றி தான் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்குறாங்க. இந்த உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதலில் வந்து என்னென்ன கேட்பாங்க, எந்த மாதிரி டாஸ்க் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேற்கொண்டு வீடியோவில் பார்க்கலாம். இதில் வந்து எத்தனை டாஸ்க் இருக்குது அப்படின்ட்டு ஒரு தாட்டி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து உணவு தயாரிப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டாஸ்க் இருக்குது. அது என்னென்னா, தேவையான பொருட்களை தேர்வு செய்தல், ரெண்டாவது வந்து சுத்தம் மற்றும் கழுவுதல், மூணாவது வந்து சமையல், நாலாவது வந்து சுகாதாரமான முறையில் வைத்திருத்தல். அடுத்தது இதில் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, உணவு பரிமாறுதல். இதில் எத்தனை டாஸ்க் இருக்குதுன்னு பார்க்கலாம். சுத்தமான சுற்றுப்புறம், உடை மற்றும் பாதுகாப்பு. மூணாவது டாஸ்க் என்ன கேட்குறாங்கன்னா, உணவை பாதுகாப்பாக வழங்குதல். நாலாவது டாஸ்க் வந்து சுவைக்காக உபயோகிக்கப்படும் கருவிகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்லேருந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல் என்பது உணவை தயாரித்து சுகாதாரமான முறையில் பரிமாறுவதற்கான செயல்முறையையும் தரநிலைகளையும் குறிக்கிறது. இது முக்கியமாக உணவின் சுவை, குணம் மற்றும் பாதுகாப்பு உறுதிப்படுத்துவதற்கான வழிமுறைகளை பற்றி விவரிக்கிறது. ஃபஸ்ட் டாஸ்க் என்னென்னா, உணவு தயாரிப்பு, தேவையான பொருட்களை தேர்வு செய்தல், புதியதாகவும் சுத்தமானதாகவும் உள்ள பொருட்களை தேர்வு செய்ய வேண்டும். காய்கறி, பழங்கள், மசாலா மற்றும் இதர பொருட்களின் தரத்தை உறுதி செய்யவும். இப்போ இந்த டாஸ்கில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு பொருளை வந்து எடுக்க போகிறோம், ஒரு கடைக்கு எடுக்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக இருக்குதா, அதோட ப்ரொடக்ஷன் டேட் என்ன, அது காலாவதியான டே காலாவதி ஆக போகிற டேட் என்ன, அதெல்லாம் பார்த்து தான் நம்ம பொருள் எடுக்கணும். சுத்தமான பொருட்களாக எடுக்கணும். அதுக்கப்புறம் காய்கறி இந்த மாதிரி பழங்கள்லாம் வாங்க போமையில் ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படின்ட்டு அள்ளி போட்டுட்டு வராமல் நல்ல பழமாக பார்த்து எடுக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ உங்கள் செய்முறை தேர்வுக்கு வந்து இது இதை பற்றி எப்படி கேள்வி கேட்பாங்க அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்க்குறோம்னா, ஒரு பொருளை கொடுத்துட்டு இந்த பொருளை வந்து ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோ இல்லை ஸ்நாக்ஸோ ஏதோ ஒன்று கொடுத்துட்டு அந்த பொருளை எது நல்ல பொருள்னு பார்த்து உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி பார்த்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா, நீங்கள் அதோட ப்ரொடக்ஷன் டேட் எப்போ, காலாவதி டேட் எப்போ, அதெல்லாம் பார்த்து செக் பண்ணி தான் நீங்கள் அந்த பொருளை எடுத்துகிட்டு வரணும். ரெண்டாவது வந்து ஒரு பழம் ஒரு கிலோ எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வச்சுருக்காங்கன்னா, நீங்கள் போனோடனே ஒரு கிலோ பழத்தை மட்டும் போட்டு எடுத்துகிட்டு வரக்கூடாது. எது நல்ல பழம் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்து தான் ஒரு கிலோ போட்டு எடுத்துகிட்டு வரணும். இதை தான் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க. அடுத்து வந்து சுத்தம் மற்றும் கழுவுதல். இதில் என்ன கேட்குறாங்கன்னு பார்க்கலாம்.
உணவுப் பொருட்களை சுத்தமான நீரில் நன்கு கழுவவும். கை, சமையலறை மற்றும் பயன்பாட்டு சாதனங்கள் சுத்தமாக வைத்திருத்தல். அதாவது உணவுப் பொருட்களை சுத்தமான நீரில் நன்கு கழுவ வேண்டும். முதல்ல ஒரு பொருளை கழுவணும் அப்படின்னா, அதாவது காய்கறியை கழுவணும் அப்படின்னா அதுக்கு பயன்படுத்துகிற தண்ணி வந்து சுத்தமாக இருக்குதா அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த தண்ணியில் தான் கழுவணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு பொருளை நம்ம தொடணுன்னாலும் ஃபஸ்ட்டு கையை நல்லா கழுவிக்கணும் அப்படின்ட்டும் இதில் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அடுத்த டாஸ்க் என்னென்னா சமையல். சமையலில் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, சரியான வெப்பநிலையில் உணவுப் பொருட்களை சமைத்தல். சரியான வெப்பநிலையில் உணவுப் பொருட்களை சமைத்தல். இதுக்கு உதாரணத்துக்கு என்ன சொல்லணும்னா, இப்போ உங்ககிட்ட எந்த மாதிரி டாஸ்க் இது கேட்கலாம், எந்த மாதிரி கேள்வி கேட்கலாம் அப்படின்னு பா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தண்ணி சூடு சூடு பண்ணணும்னா எவ்வளோ டிகிரி செல்சியஸில் வந்து தண்ணியை சூடு பண்ணுவீங்க அப்படின்ட்டு உங்ககிட்ட கேட்கலாம். அதுக்கு கொதிநிலையின் வெப்பநிலை வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா நூறு டிகிரி செல்சியஸ். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம. சமையலின் போது எண்ணெய் மற்றும் மசாலாவின் அளவை சரியாக பயன்படுத்துதல். அதாவது இந்த இடத்துல உங்களுக்கு எந்த மாதிரி கேள்வி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு பேர்த்துக்கு சமைக்கிறீங்க அப்படிங்கமேலு குழம்புக்கு என்னென்ன பொருள் போடுவீங்க, என்னென்ன அளவில் போடுவீங்க அப்படின்ட்டு கூட உங்களை கேட்கலாம். அதனால் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு போங்க. ஒரு ஆளுக்கு சமைச்சா குழம்புக்கு என்ன எவ்வளோ அளவு போடணும், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இந்த மாதிரி பொருள்லாம் எவ்வளோ அளவு போடணும் அப்படின்ட்டு தெரிஞ்சு வச்சுட்டு போங்க. அடுத்த டாஸ்க் என்னென்னு பார்த்தோம்னா, சுகாதாரமான முறையில் வைத்திருத்தல். இதில் வந்து சமைத்த உணவை சரியான வெப்பநிலையில் பரிமாறுதல், அத்தியாவசிய பொருட்களை குளிர்சாதன பெட்டியில் வைத்திருத்தல். இதில் வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு நம்ம சமைக்கிற பொருள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை அப்படியே வைக்காமல் ஒரு ஹாட் பாக்ஸ்லேயோ அந்த ஹீட்டு குறையாமல் இருக்கிறதுக்கு அதுக்கான பாத்திரத்தில் வச்சிருந்து தான் சமைக்க இது பரிமாறணும் அப்படின்னு சொல்ல வராங்க. இப்போ ஒரு ஜூஸு, ஐஸ்கிரீம் அந்த மாதிரினா டக்குன்னு எடுத்து வெளியில் வச்சுட்டு கொடுக்காம அது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட மேலே தான் வெளியில் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறாங்க. இப்போ இந்த இடத்துல டாஸ்க்குன்றது வந்து எப்படி உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்ட்டு இருக்கிறேன், எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கமேலு ரிட்டன் வந்து உங்ககிட்ட வந்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு யதார்த்தமாக சொல்கிறாங்க அப்படின்னா இதை எடுத்துகிட்டு போய் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி தான் கேட்கணும் ஒழிய நம்ம வந்து கம்முன்னு நின்றுட்டு இருக்கக்கூடாது. இல்லை ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் கேட்டுறாங்க, அதுக்கப்புறம் வந்து எனக்கு சுடு தண்ணி வச்சுட்டு வாங்க நான் அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்ல மேலே அந்த ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் போய் சுடு தண்ணி எடுத்து வச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஆர்டராக பண்ணுற மாதிரி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த விஷயங்கள்லாம் இவங்க பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி கூட உங்களை சோதிக்கலாம். அடுத்த டாஸ்க் என்னென்னா, இப்போ உணவு தயாரித்தல் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உணவு பரிமாறுதல். இதில் வந்து ஃபஸ்ட்டு டாஸ்க் வந்து சுத்தமான சுற்றுப்புறம்.
இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, உணவை கொடுக்கும் இடம் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் இருக்க வேண்டும். பரிமாறும் முன் கை கழுவுதல் மிகவும் மிக முக்கியம் அப்படின்னு சொல்ல வராங்க. அதாவது நாம் ஒரு டைனிங் டேபிளில் தான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறோம். ஆனால் இருந்தாலும் அந்த இடம் சுத்தமாக இருக்குதா, டைனிங் டேபிள் சுத்தமாக இருக்குதா, அதை சுற்றி இருக்கிற இடம் சுத்தமாக இருக்குதா, ஒழுங்காக இருக்குதா அப்படின்ட்டு நம்ம முன்னாடியே பார்த்துக்கணும். இப்போ வந்து ஒரு ஒரு பொருள் இருக்குது, அந்த டைனிங் டேபிளில் போய் வைங்கம்மா, இப்போ ஒருத்தர் வந்து சாப்பிடுவார், அவங்களுக்கு பரிமாற போகிறீங்க, அந்த பொருளை எடுத்துகிட்டு போய் டைனிங் டேபிளில் வைங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் இடத்தொன்னே என்ன பண்ணக்கூடாது, அந்த பொருளை எடுத்துகிட்டு போய் டைனிங் டேபிளில் வச்சுட்டு அரேஞ்ச் பண்ணிடக்கூடாது. ஃபஸ்ட்டு அந்த டேபிள் சுத்தமாக இருக்குதா, அதை சுற்றி இருக்கிற இடங்கள்லாம் சுத்தமாக இருக்குதா அப்படின்ட்டு நோட் பண்ணிட்டு தான் அவங்க சொன்ன சொன்ன வேலையை நம்ம செய்யணுமே. ஏன்னா உங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிற டாஸ்க் என்னென்னா, அந்த பொருள் எடுத்துகிட்டு போய் வைக்கிறீங்களான்னு இல்லை, இந்த பொருள் இந்த இடம் சுத்தமாக இருக்குதா அதை பார்க்குறாங்களா ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு தான் அவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க. அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னா, உடை மற்றும் பாதுகாப்பு. இதில் வந்து என்ன சொல்கிறாங்க, பரிமாறும்போது சுத்தமான ஆடை அணிய வேண்டும், தலை அணியவும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது பரிமாறுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இடம் சுத்தம் பண்ணது இல்லாமல் பரிமாறுற ஆளும் வந்து சுத்தமாக இருக்கணும் அப்படின்ட்டு இந்த இடத்துல சொல்கிறாங்க. அது எப்படின்னா, நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு அழுக்காக இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி, அது அதுக்கப்புறம் தலைக்கு வந்து கேப் போட்டுக்கிறது, கைக்கு வந்து உறை போட்டுக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம பண்ணிக்கணும். அங்கே சப்போஸ் உங்களுக்கு இந்த டாஸ்க் வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான பொருள்லாம் அங்கே இருக்கும், அது இல்லாமல் வைக்க மாட்டாங்க. நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்துகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சோதிப்பாங்க. இதில் பாருங்கள், கீழே ஒன்றும் உங்களுக்கு ட்ரெஸ் கொடுக்கலனாலும் இந்த முன்னாடி துணியாவது மாட்டிக்கிற மாதிரி கொடுப்பாங்க. அதுதான் இந்த இடத்துல காமிச்சிருக்குது. இந்த துணி கேப்பு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் கை உறை போடுறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் இந்த டாஸ்க் உங்களுக்கு கேட்க மேலு இதெல்லாம் நோட் பண்ணுவாங்க. அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உணவை பாதுகாப்பாக வழங்குதல். இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, உணவை கையால் நேரடியாக தொடாமல் சாதனங்களை பயன்படுத்தி பரிமாறுதல். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து கை க்ளவுஸு இந்த மாதிரி எதுவும் போடாமல் பொருள் எடுத்து வைக்கவே கூடாது. பரிமாறும் மேல் ஒரு பிளேட் எடுத்து வைக்கணும்னு சொன்னாலும் சரி, ஒரு ஸ்பூன் எடுத்து வைக்கணும்னு சொன்னாலும் சரி, நம்ம கை கைக்கு வந்து உறை போட்டுக்கிட்டு தான் நம்ம அதோட வேலையை செய்யணுமே. அதுக்கப்புறம் உணவு வந்து நம்ம கையால் எடுத்து வைக்கக்கூடாது. உரையே போட்டுக்கிட்டாலும் அதுக்கான மெட்டீரியல் ஏதாவது இருக்குதா, இந்த மாதிரி இருக்குதா அப்படின்னு மேலே அந்த பொருள் இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்தி தான் அந்த வேலையை செய்யணும். ஏன்னா இதை வச்சு தான் உங்களை வந்து இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நோட் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். வெப்பமான உணவை வெப்பமாகவும் குளிர்ந்த உணவை குளிர்ந்தவாறு பரிமாறுதல் ஏற்கனவே பயன்படுத்திட்டோம். ஹாட் பாக்ஸ் பயன்படுத்துறது, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரிலாம் பயன்படுத்துறதுலாம் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தோம்னா, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுவைக்காக உபயோகிக்கப்படும் கருவிகள், அதாவது மேசை சுத்தம் மற்றும் பரிமாறும் கருவிகள், பிளேட் ஸ்பூன் சுத்தமாக இருக்க வேண்டும். அது டைனிங் டேபிளில் போய் நம்ம பிளேட்டு, ஸ்பூனு, கரண்டி எல்லாம் வைக்க மேலே அதுக்கான அந்த பொருள்லாம் சுத்தமாக இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். தண்ணி வைக்கணும் அப்படின்னாலும் தண்ணி கண்ணாடி டம்ளரில் மேலே பிடிக்காமல் நடுவில் பிடிச்சி போய் வைக்கிறது. பக்கத்தில் டிஷ்யூ பேப்பரு, துண்டு இந்த மாதிரிலாம் வைக்கிறீங்களா எல்லாத்தையுமே நோட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி டாஸ்க் உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா இது எல்லாத்தையும் கண்டிப்பாக நோட் பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, டீ டீ கொடுக்கும் மேல் கூட இந்த டீ கப்புக்கு அடியில் அந்த பிளேட் இருக்குதா அதை கூட நோட் பண்ணுவாங்க. பயன்கள்: உணவின் தரத்தை மேம்படுத்துவது, சுகாதார பிரச்சனைகளை தீர்ப்பது, வாடிக்கையாளர்களுக்கு நம்பகமான அனுபவத்தை வழங்குவது வழங்குதல். இந்த வாடிக்கையாளர்ன்றது வந்து அதிகாரிகள். சமையல் மற்றும் பரிமாறுதல் முறைகள் நியாயமான முறையில் அமைத்தல், அது உணவின் சுவையும் தரமும் பாதுகாப்பையும் உறுதி செய்யும். இப்போ இந்த டாஸ்க்கு இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கப்பட்ட நாலாவது டாஸ்க் வந்து நம்ம என்னென்னு பார்த்துட்டோம். உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதலில் வந்து எந்தெந்த மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க, எந்தெந்த மாதிரியான செய்முறைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இதுக்கு அடுத்து வந்து நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கப்பட்ட அஞ்சாவது டாஸ்க் வந்து அடுத்த வீடியோவில் போடப்படும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.